தளபதி சினிமால இருக்கும் போதே ஏகப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்தாங்க. இப்போ அரசியலுக்கு வேற வந்துட்டாரு. சோ சொல்லவே தேவையில்ல, நின்னா குத்தம் நடந்தா குத்தம் அப்படின்ட்டு தளபதி எது பண்ணாலுமே அதுல ஒரு குறைய கண்டுபிடிச்சு பிரச்சனை பண்றதுக்கு முத இருந்ததை விட இப்ப கூட்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட நிலைமையில உங்க தளபதி என்ன இப்படி பண்ணிட்டாரு, இது அவருக்கே நியாயமா இருக்கா அப்படின்ட்டு ஒரு பிரச்சனையை இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். நேத்து கேரளா மக்கள் ஓணம் பண்டிகை கொண்டாடுனாங்க. சோ தளபதியும் பாத்தீங்கன்னா மலையாள சொந்தங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த ஓணம் நல்வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு விஷ் பண்ணி ட்விட்டர்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இதுக்கு சில தற்கூரிகள் என்ன ஒரு பிரச்சனையை உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லாத நடிகர் விஜய் ஓணம் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொல்லியிருக்காரு. சோ இவர் தமிழக மக்களுக்கு ஹிந்து மக்களுக்கு எதிராக செயல்படுறாரு, இவர் அரசியலுக்கு வந்து முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னா அவ்வளவுதான் அப்படி இப்படின்னு சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்ல தெரியாம தான் கேக்குறேன், தளபதி ஒரு ஹிந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னா இவர் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. சோ ஹிந்து மக்களோட ஓட்டுகளை வாங்குறதுக்காக தான் இப்படி எல்லாம் நடிப்பு நடிக்கிறாரு. ஆனா இவரு ஒரிஜினல் கிறிஸ்டியன் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால போடுறீங்க. சரி, வாழ்த்து சொல்ல வேணாம் அப்படின்ட்டு ஒதுங்கினாலுமே இவர் வந்து வாழ்த்து சொல்லல, சோ ஹிந்து மக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறீங்க. ஆனா இதை விட பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கலாம் அப்படிங்கிற தைரியத்துல தான் தளபதி அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. சோ நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தளபதி ரசிகர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.